ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
நாம தினசரி ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற இந்த தொடர் ஞான அருட்கவி பொழிவுல காலாதீத பதிகம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பதிகத்தை நாம பாடிட்டு வரோம் இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இந்த காலாதீத பதிகம் நூற்பயன் அப்படின்னு ஒண்ணு சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னு தெரியுமாமா?
நூறு பயன்னா இந்த பிறவிக்கான பயனை எது உணர்த்துதோ அதுதான் அந்த நூலோட பயனா இருக்கும்.
அற்புதமா, அற்புதம், அற்புதம். அப்போ பிறவி பயனை எது உணர்த்துகிறதோ அதுதான் சிறந்த நூல் என்று ஞானிகள் பேசுகிறார்கள். அப்போ பிறவி பயன்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்போ இந்த நூலை நம்ம படிக்கிறோம், இல்ல பக்கம் நின்று நிறைய பேர் கேட்பாங்க, இல்ல நம்மளோட யூடியூப் சேனல்லையே இதை போட்டு கேட்கறவங்க இருப்பாங்க. அப்ப கேட்கறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இந்த நூலை கேட்பதால எனக்கு என்ன பயன் கிடைக்கும், அது என்ன பயன் அப்படிங்கிறத இந்த காலாதீத பதிகத்தினுடைய செய்யுள்ளியே ஒரு அழகான விருத்தம் இருக்கு, அதை நம்ம பாடுவோம் இல்லையாம்மா?
சரிங்க ஐயா.
இப்போ பயன் அப்படின்னா எல்லாருமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதற்கு பயன் துய்க்கக்கூடிய விஷயத்துல ஒரு காரியத்துல நாம ஈடுபடுவோம். அப்ப இந்த காலாதீத பதிகத்தை படிப்பதால வரக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, நாம நிறைய கற்றுக்கொள்கிறோம். அதாவது சின்ன வயசுல இருந்து இந்த வினாடி வரைக்கும் நாம் நிறைய கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொண்டதற்குள் இது மட்டுமே சரி, இவர் மட்டுமே குரு, பக்தி யோகம், ஞான யோகம், இப்படி நிறைய யோக படிநிலைகள்ல எங்கேயோ ஒரு இடத்துல போய் நாம ஒடுங்கி இருக்கோம். நீங்க இந்த உலகத்துல ஒரு 100 பேரை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 பேருக்கிட்ட போய் நீங்க யாரை பார்த்து கேட்டாலும் ஆன்மீகம்னா என்னன்னு கேட்டா யாராவது ஒருத்தர் வந்து ஆன்மீகத்தினுடைய பிரம்மாண்டத்தை போதிக்காம அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நான் இந்த குருவினுடைய சீடன், நான் இந்த குருவுக்கு மாணவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையாம்மா?
ஆமாங்க.
அல்லது நானே குருவாக இருக்கிறேன், நான் பல பேருக்கு தீட்சை கொடுக்கிறேன். அதாவது என்ன சொல்லுவாங்க? நான் குருவாக இருக்கிறேன் அல்லது நான் யாருக்கோ சீடனாக இருக்கிறேன்.
சீடனாக.
இது ரெண்டை தவிர வேற ஏதாவது சொல்லுவாங்களாம்மா?
இல்லை.
இல்ல. அப்போ ஒருவன் குருவாக இருந்தாலும் யாருக்காவது சீடனாக இருந்தாலும் காலாதீத பதிகத்தினுடைய நூறு பயன், இந்த பிறவி பயன் அவங்களுக்கு புரியுமாமா? ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தாங்க ஐயா.
அப்போ கற்றுக்கொண்ட எல்லையிலிருந்து அவன் தன்னை குருன்னு சொல்றான். அப்ப எங்கேயோ போய் ஒடுங்கி கற்றுக்கொண்ட அந்த குரு தந்த தீட்சையே இதுதான் சரி, இது மட்டுமே சரி என்று எங்கோ ஒரு இடத்தில் ஒடுங்கி முடங்கி பிறவியே நாசம் செய்து காலம் என்று சொல்லக்கூடிய மகா காலமான அந்த கடவுள் நிலையை உணராமலேயே இந்த உயிர் துளிகள் மாண்டு போகுது. அந்த அற்புதத்தை மீண்டும் இந்த உலகத்திற்கு விதைப்பதற்காக காலத்தினுடைய பெரும் கொடையே இந்த காலாதீத பதிகம். இந்த காலாதீத பதிகத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன? கற்றலில் இருந்து எப்படி கழல்வது, கற்றலும் கழற்றலும் என்ற ஒரு விசேஷமான ஒரு மகா அற்புதமான விஷயத்தை இந்த உலகத்துக்கு விதைக்க வந்திருக்கு. இது புரியுதாம்மா?
புரியுதுங்க.
இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் எடுத்து சொல்வதற்காக இந்த உலக ஒளி மையத்தின் சார்பாக நம்ம ரெண்டு பேரும் இந்த ஞான பணியை செய்துகிட்டு இருக்கோம். திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன், பிறவி பயன் என்றால் கற்றலும் கழற்றலும். கற்றுக்கொண்ட எல்லையிலிருந்து நமது மனமோ அறிவோ ஏதாவது ஒரு இடத்தில் ஒடுங்கி போகாமல் மீண்டும் ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தை உணர்வதுதான் இந்த காலாதீத பதிகம். நாம் எங்கேயான ஒடுங்கினா நமக்கு என்ன வரும்? ஆணவம் தான் வரும். ஆணவத்தை தலையில சுமந்துகிட்டு மலர் கிரீடத்தை சுமந்து கொண்டதாக பிறவி முழுவதும் வாழும். அந்த எல்லையிலிருந்து எது நம்மை மாற்றுகிறதோ, எது நம்மை மாற்றி புதுப்பித்து மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலைக்கான எல்லைக்கு அழைத்து செல்கிறதோ அதுதான் காலாதீத பதிகத்தினுடைய நூற்பயன். சரி, இந்த நூற்பயன் சொல்லக்கூடிய விருத்தத்தை மீண்டும் ஒரு முறை நாம ஓதலாமாமா?
ஓதலாங்க ஐயா.
நல்லதும்மா. காலாதீத பதிகத்தின் நூற்பயன். தாழ்மையாம் பணிவை கொண்டார்
தாழ்மையாம் பணிவை கொண்டால்.
தன்மயம் ஆக்கி வாழும்.
தன்மயம் ஆக்கி வாழும்.
வாழ்பயன் வழங்கும் காலம்.
வாழ்பயன் வழங்கும் காலம்.
வளர் செல்வ நிதியாம் ஞான.
வளர் செல்வ நிதியாம் ஞான.
சூழ்நிலை சூழ்ந்தே புரியா.
சூழ்நிலை சூழ்ந்தே புரியா.
சூரிய கவியும் புரிந்தால்.
சூரிய கவியும் புரிந்தால்.
ஆழ்நிலை உணர்வாய் கால.
ஆழ்நிலை உணர்வாய் கால.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
தாழ்மையாம் பணிவை கொண்டால்.
தாழ்மையாம் பணிவை கொண்டால்.
தன்மயம் ஆக்கி வாழும்.
தன்மயம் ஆக்கி வாழும்.
வாழ்பயன் வழங்கும் காலம்.
வாழ்பயன் வழங்கும் காலம்.
வளர் செல்வ நிதியாம் ஞான.
வளர் செல்வ நிதியாம் ஞான.
சூழ்நிலை சூழ்ந்தே புரியா.
சூழ்நிலை சூழ்ந்தே புரியா.
சூரிய கவியும் புரிந்தால்.
சூரிய கவியும் புரிந்தால்.
ஆழ்நிலை உணர்வாய் கால.
ஆழ்நிலை உணர்வாம் கால.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
ஆழ்நிலை உணர்வாய் கால.
ஆழ்நிலை உணர்வாய் கால.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
அகண்டமும் புள்ளிக்குள்ளே.
அற்புதம், அற்புதமா பாடினீங்கம்மா. இப்போ இந்த நூற்பயன் என்ன சொல்லுது? தாழ்மையாக, மேன்மைக்கு முந்தையது தாழ்மை.
தாழ்மை.
தாழ்மையான இந்த பணிவை கொண்டால் அந்த காலம் தன்மயமாக்கி காலாதீதமாக காலத்தை வென்றவனாக யுக புருஷனாக காலந்தோறும் யுகந்தோறும் இருக்கக்கூடிய உயிர் துளியாக மாற்றக்கூடிய பெரும் பிரசாதத்தை, பெரும் வரத்தை இந்த காலாதீத பதிகம். இதுதான் வாழ்பயன் என்று சொல்லக்கூடிய பிறவி பெரும் பயனான ஜென்ம லாபம். அதை தந்து வாழ்வதற்கான வளர் செல்வ நிதியாம் காலம் எப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ அப்படி அழியாத பொக்கிஷமான நிதியை வழங்கி அந்த சூழ்நிலையை உனக்கு தந்து இந்த சூரிய கவி புரியாம இருக்கும். ஏன்னா நீ எங்கேயாவது ஒடுங்கி இது மட்டுமே சரின்னு சொல்ற பத்தியா? எப்படி? ஒன்று நான் குருவாக இருக்கிறேன் அல்லது வேறு யாருக்கோ சீடனாக இருக்கிறேன் என்று சொல்ற இல்லையா, அவனுக்கு சூரிய கவி புரியாது. அதை மாற்றி ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தை உணர்த்தும் போது வளர் செல்வ நிதியாம் ஞான சூழ்நிலை சூழ்ந்தே சூரிய கவியும் புரிந்தால், அங்க ஒரு கமா வைக்க, உனக்கு புரிந்தால், அப்படி புரிந்தால் ஆழ்நிலை உணர்வாய், உன்னுடைய ஆழ்நிலை அந்த உணர்வு பிரம்மாண்டமாக, உணர்வு நுட்பமாக, அந்த கால பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான காலம் பாருங்க, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முடிவற்ற அந்த யுக பிரம்மாண்டம் புள்ளிக்குள்ள ஒரு மையத்துக்குள்ள வந்து அடங்கக்கூடிய ஞான நுட்பத்தை பிரசாதமாக வழங்கக்கூடியதுதான் காலாதீத பதிகத்தினுடைய நூற்பயன். இதை இந்த உலகத்துக்கு சொல்லிக்கொண்டே இருப்போம். எல்லாவற்றிற்கும் அந்த மேலான ஆதிசக்தியான அந்த பரம்பொருளுக்கு நன்றி சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு விடைபெறுகின்றோம்.
நன்றிகள்.
சகலமும் சித்தி பெறும்.
நன்றிகள் ஐயா.